நார்த் ஃபேஸிங்கில் ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் தாங்க இன்றைக்கி உங்களுக்கு காட்ட போகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா இப்போவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பிளாட்டை போய் பார்க்கலாம். நம்ம பிளாட் ரோடு வித்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு அடி கட் ரோடு வந்துருங்க. உங்களுக்கு பாதி ரோடு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம பிளாட்டு பவுண்ட்ரி ஒட்டி இருக்கும். நம்ம பிளாட்டோட மெஷர்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகலம் முப்பத்தி ரெண்டு அடி வருங்க, நீளம் நாற்பது அடி வரும். இங்கே நீங்கள் டூ பிஹெச்கே ஹவுஸு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பில்ட் பண்ணிங்கன்னா லேண்டு ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷனோடு சேர்ந்து நாற்பது லட்ச ரூபாயில் ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸ் கட்டிடலாங்க. உங்களுக்கு A to Z loan facilities எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் ஜஸ்ட்டு வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிளாட் ஓகேவா இல்லையான்னு மட்டும் நீங்கள் சொன்னாலே போதுங்க. கிரையை வர கொண்டு போய் வீடும் நம்மளே கட்டி கொடுத்துருவோங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல பிளாட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏ டு செட் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலுமே தாராளமாக பண்ணலாம். வீடு கட்டுறதா இருந்தாலுமே தாராளமாக வீடு கட்டலாம். மோர் டீட்டெயில்ஸ் வேணுன்னா இப்போயே கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.